திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, இந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, டிசம்பர் மாத பலன் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாதம் மாதம் நம்மளுடைய சேனல்ல நிறைய பலன்கள் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து பதிவுகளையும் பார்த்துட்டு வாங்க. முதல் விஷயம், மாத பலன் நம்ம எதற்கு பார்க்கிறோம்? ஏன்னா எல்லாருமே கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த ராசிக்கு நல்லா இருக்கு, இந்த ராசிக்கு நல்லா இருக்கு, மாசம் மாசம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, நல்லா இல்லைன்னு சொல்றாங்க, ஆனா எங்க லைஃப் இப்படியே போயிட்டு இருக்கு அப்படிங்கிற நிறைய கேள்விகள் வந்துகிட்டு இருக்கு. இப்ப இதற்கு ஒரே ஒரு சின்ன விளக்கம் அப்படிங்கறத நான் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு கிரகம் மாதம் மாதம் மாறும் பொழுது உங்க ஜாதகத்துல இப்ப இங்க வந்து உங்களுக்கு செவ்வாய் இருக்காருன்னா இந்த இடத்துல அடுத்து சனி வரும்பொழுது என்ன செய்வார்? இப்போ உங்க ஜாதகத்துல இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, இப்போ விருச்சிக ராசியில 4 கிரகங்கள் இருக்கு. இப்ப இந்த 4 கிரகமும் உங்க ஜாதகத்துல விருச்சிகத்துல ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்க. அப்ப இந்த 4 கிரகங்களும் அதோட ஜாயின் பண்ணி வரும்பொழுது என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கறத நம்ம ஃபர்ஸ்டா எடுக்கணும். அது வந்து உங்களுக்கு உங்க ஜாதகத்தை வச்சு பார்க்கணும். அப்படி இல்லைனாலும் நான் சொல்லக்கூடிய முறையில விருச்சிக ராசிக்குள்ள இந்த கிரகங்கள் வரும்பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிறது கம்பல்சரி ஒரு 70% நிச்சயம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. மிச்சம் ஒரு 30% அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா உங்க ஜாதகத்தினுடைய அமைப்பு தான். உங்க ஜாதகத்துல தசாபுத்திகள், அதே போல உங்க ஜாதகத்துல கிரக நிலைகள் இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறத வச்சு நம்ம எடுக்கும் பொழுது அக்யூரேட்டாக 100க்கு 100% நாம என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இது மாத பலன்களை எடுக்கும் பொழுது இந்த இடத்துல இது எது வரும்பொழுது இதை செய்யுங்க, இதை செய்யாதீங்க அப்படிங்கறத நான் தெளிவா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன். அதை மட்டும் பயன்படுத்திக்கோங்க. செய்யுங்க, இது நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி மட்டும் நீங்க மூவ் பண்ணுங்க. இல்ல இது வேண்டாம், இது நடக்காது, இந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நோக்கி உங்களுடைய பயணத்தை தொடர வேண்டாம். என்ன இருக்குதோ அதை மட்டும் அப்படியே மூவ் பண்ணி கொண்டு போனீங்கனாலே இந்த மாத பலன் உங்களுக்கு முழுமையாக பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. இப்போ இந்த மாசம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல பாத்துக்கலாம். குரு பகவான் பாத்துட்டீங்கன்னா மிதுன ராசிக்கு அப்படியே அதிசாரம் பெற்று மேல இந்த மாசம் வந்திருக்காரு. அதுவும் பாத்தீங்கன்னா வக்கரகதியில தான் இருக்காரு. அடுத்தது பாத்துட்டீங்கன்னா செவ்வாய் 7ஆம் தேதி தனுசு வீட்டுக்கு வருது. அதே போல சுக்கிரன் 20ஆம் தேதி தனுசு வீட்டுக்கு வரார். அதே போல சூரியன் 15ஆம் தேதி தனுசு வீட்டுக்கு வருது. 3 கிரகங்கள் இந்த மாசம் தனுசு வீட்டுக்கு வராங்க. அதே போல புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னா 6ஆம் தேதி தன்னுடைய துலா வீட்டுல இருந்து செவ்வாயினுடைய வீடாக இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு வரார். சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகி விட்டார். அதனால அது வந்து கவலையப்பட வேண்டியதுல, குரு மட்டும்தான் வக்கரத்துல இருக்கார். அது மட்டும் ஒவ்வொன்றும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத ஒரு ஜாதக ரீதியா நான் முழுமையா கொடுக்குறேன். சனி வக்கரம் ஆனாலே நிறைய பேருடைய லைஃப் அப்படிங்கிறது நிறைய சேஞ்சஸ் வரும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பலன்களை முழுமையாக பார்க்கலாம். கடக ராசிக்குண்டான டிசம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். கடக ராசிக்குள்ள குரு அதிசாரமாக இருந்துட்டு இருந்தார். இப்போ அதிசாரம் நிவர்த்தி ஆகி 12ஆம் வீட்டுக்கு குரு வந்துட்டார். ஆனாலும் வக்கர கதிதான்.
அப்ப குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பா நடக்கும், சுப விரயங்கள் உண்டு. 12ஆம் இடங்கிறது அன்னதானம்னு சொல்றோம். இப்ப நிறைய பேருக்கு இந்த மாச கடகராசிக்காரங்க பாத்தீங்கன்னா அன்னதானம் பண்ணுவீங்க, தான தர்மங்கள் பண்ணுவீங்க, கோவில் கட்டுறதுக்கு வழிபாடுகள் செய்யறதுக்கும் நிறைய உங்களுடைய பணம் சுப விரயமாக சென்று இறைவனிடம் சேரப்போகுது. அந்த சேரக்கூடிய பணம் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது புண்ணியத்தை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கடகத்துக்கு இந்த மாதம் குரு கொடுக்க போகிறார். அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா 5ஆம் இடம் தான் பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டம். உங்களுக்கு இந்த மாசம் 5ஆம் வீட்டுல 4 கிரகங்கள் சேர்க்கையாகுது. அந்த இடத்துல இருந்து டிராவல் ஆகுறீங்க. அப்ப 5ஆம் இடம் அப்படிங்கிறது குல தெய்வம், 5ஆம் இடங்கிறது குடும்ப ஒற்றுமை. உங்களுக்கு 2ஆம் அதிபதியான சூரியன் 15ஆம் தேதி வரைக்கும் 5ஆம் வீட்டுலதான் இருக்கார். அதுக்கப்புறம் 6ஆம் வீட்டுக்கு வந்தாலும் குரு பார்வை, அதுல பிரச்சனையே கிடையாது. அப்ப 2 குடையவர் வலுவாக இருக்கிறார். 2 குடையவர் வலுவாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், மேடை பேச்சாளரா இருக்கிறது, ஸ்கூல்ல குழந்தைகள்லாம் வந்து கட்டுரை போட்டியில வந்து பிரைஸ் வாங்கிட்டு வர்றது, பேச்சு போட்டியில பிரைஸ் வாங்கிட்டு வர்றது, குழந்தைகளுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே நீங்க செய்து கொடுக்கறது, குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, இதெல்லாம் இந்த மாசம் கடகராசிக்காரங்களுடைய வீட்டுல நடக்கும். அதே போல 2, 5 தொடர்பு ஏற்பட்டதுன்னா பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, பொருளாதாரத்துல சிரமம் இருக்காது, தேவைக்கு கிடைச்சே தீரும். இந்த மாசம் எப்படி அது வந்துரும். தெய்வ கடாட்சம் உண்டு. ஏன்னா 5ஆம் அதிபதியான செவ்வாய் 5ஆம் வீட்டிலே இருக்கார். அடுத்தது 6ஆம் வீட்டுக்கு வர்றார். ஆனாலும் குரு பார்வை பெற்றிருக்கார். ஏன்னா 5 10 கூடையவர் இல்லையா செவ்வாய். அப்ப அவர் வந்து உங்களுக்கு 6ஆம் வீட்டுக்கு வரும் பொழுது தொழில் ஏதாவது பண்ணலாம், லோன் போட்டு ஏதாவது பிசினஸ் புதுசா ஆரம்பிக்கலாம், பார்ட்னர் போட்டு 2 பேரும் சேர்ந்து பாதி பாதி போட்டு ஏதாவது புதுசா தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாமே இருக்கும் இப்போ. அப்போ உங்க ஜாதகத்தை அதை அனலைஸ் பண்ணணும். உங்களுக்கு தொழில் ஜாதகமா, வேலைக்கு போற ஜாதகமா, அல்லது பார்ட்னர் போட்டு தொழில் பண்ற ஜாதகமா அப்படின்னு பாருங்க. அப்படி இருந்தால் தாராளமாக நீங்கள் செயல்படுத்தலாம். இப்ப 10, 6 தொடர்பு ஏற்படுது அப்படின்னாலே வேலை வாய்ப்புகளுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, அதாவது சொந்தமா தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க கூட வேலையை விட்டுட்டு, அதாவது அந்த தொழிலை விட்டுட்டு வேலைக்கு வரக்குண்டான ஒரு வாய்ப்பையும் கூட ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் லாஸ் ஆகுது, சரி இந்த பொருள் எல்லாம் வந்து விற்க முடியாம இருக்குது, இதை விட்டுட்டு எப்படி வர்றது அப்படின்னு நிறைய யோசனைகள் வரும் இல்லையா? அது எல்லாமே வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். இப்ப அதெல்லாமே விட்டுட்டு ஒரு வேலைக்கு போறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையில ஏற்படுத்தி கொடுக்கும். வாடகை வருமானம் வரும் கண்டிப்பா. இந்த மாசம் ஏதாவது இழுபறியாக நின்றுட்டு இருக்கக்கூடிய வாடகை வருமானம் எல்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. 5ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அவர் 10ஆம் அதிபதியுமே ஆகிறதுனால தெய்வ கடாட்சம் உண்டு. குரு பார்வை பெறதுனால கண்டிப்பா உங்க குலதெய்வம் உங்க கூட இருந்து காப்பாத்தும் இந்த மாசம் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. குரு பார்வை இல்லைன்னா இதெல்லாம் மைனஸ் தான், டோட்டல் மைனஸ். ஆனா குரு பார்வை வெளிச்சத்தை கொடுக்கும். குரு ஒரு சுப கிரகம். குரு முழுக்க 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 வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவரே. அதனாலதான் குரு இருக்கிற இடத்தை கெடுப்பாருங்கிறது. அதனால நம்ம அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், குரு எந்த இடத்துல இருக்கோ அந்த கெட்டதை கெடுக்கும், நல்லதை கொடுக்கும்னு அர்த்தம். அப்ப குரு 12ல இருக்கும்போது அன்னதானம் பண்ணுவீங்க, கோயிலுக்கு நிறைய செலவு பண்ணுவீங்க, அந்த குரு குலதெய்வ ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய, அதாவது உங்க குலதெய்வமாக இருக்கக்கூடிய செவ்வாயை பார்க்கிறப்போ குலதெய்வ கோயில் கட்டுறதுக்கு பணம் கொடுக்கறது, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது, குலதெய்வ கோயில நிறைய வந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்யறது, பரிகாரம் பண்றது, இப்படிங்கிறத பார்த்து பார்த்து கடகராசிக்காரங்க இந்த மாசம் செய்வீங்க. அடுத்து 3 மற்றும் 12ஆம் அதிபதி பிராக்டிக்கலா என்ன நடக்கும் அப்படிங்கறத சொல்றேன். இதெல்லாம் உங்க ஜாதகத்துல அந்த எண்ணங்கள் இல்லைனாலும் இந்த மாசம் அதெல்லாம் பண்ணுங்க, கண்டிப்பா அது வெற்றி உண்டு. அடுத்தது புதன் பகவான், அவர் 12 மற்றும் 3ஆம் அதிபதி, அவரு 5ஆம் வீட்டுலதான் இருக்காரு 6ஆம் தேதிக்கு மேல. 3. அடுத்தது 3 மற்றும் 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான், அவர் வந்து 5ஆம் வீட்டுக்கு வர்றார். 3 குடையவர் 5க்கு வரும் பொழுது குழந்தைகள்னால வருமானம் வரும். 3 5 தொடர்பு ஏற்படுது அப்படின்னா கடினமா உழைப்பீங்கன்னு அர்த்தம், ஜெயிப்பீங்கன்னு அர்த்தம். இப்போ 12ஆம் அதிபதி 5ஆம் வீட்டுக்கு வந்ததுன்னா வெளிநாட்டுல இருக்கீங்க, தன்னுடைய சொந்த ஊருக்கு வரணும், அல்லது தன்னுடைய குழந்தைய சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்கணும், தன்னுடைய குடும்பத்தோட வெளிநாட்டுல இருக்கீங்க, அங்க எங்களால சமாளிக்க முடியல, அங்கிருந்து தன்னுடைய சொந்த ஊருக்கு அனுப்பி வச்சிடலாம்னு இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாசம் அதெல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். நிறைய பேர் கேட்பாங்க, ஒரு மாற்றம், 3ஆம் இடங்கிறது ஒரு மாற்றம். அப்ப 3ஆம் இடத்து அதிபதியுமே புதன் ஆகி அவர் 12ஆம் அதிபதி ஆகிறதுனால ஒரு இடத்துல இருந்து ஒரு இடமாற்றம் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். இல்ல நாங்களே குடும்பத்தோடவே இங்க வந்து இருக்கலாம்னு இருக்கிறோம், வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து ஸ்டே பண்ணிக்கலாம்னு இருக்கோம், தன்னுடைய சொந்த மண்ணுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு கடகராசிக்கு இந்த மாதம் ஏற்படும். அதை வந்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நடக்கும். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா சுக்கிரன் 4 மற்றும் 11ஆம் அதிபதி. அவரும் பாத்தீங்கன்னா 20ஆம் தேதி வரைக்கும் 5ஆம் வீட்டுலதான் இருக்காரு. அதுக்கு அடுத்தது பாத்துட்டீங்கன்னா குரு பார்வைக்கு வரப்போகிறார், அதுவும் பிரச்சனை கிடையாது. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆரோக்கியம் நல்லா இருக்கும், மனசு தெளிவா இருக்கும், நல்லா முடிவெடுக்க முடியும், யோசிச்சு முடிவெடுப்பீங்க. ஓகே இதுதான் கரெக்ட், இதுதான் நம்ம பண்ணணும், இது இப்படி வராது அப்படிங்கிறத இவ்வளவு நாள் குழப்பங்கள் இருந்தாலும் கூட இப்ப நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே தெளிவா இருக்கும். அப்ப லாபத்தையும் கொடுப்பார். அவரே 11ஆம் அதிபதி லாபஸ்தானாதிபதி இல்லையா, வருமானமும் உண்டு. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. இத்தனை நாள் உங்க குடும்பத்துக்காக உழைச்சு கொட்டிட்டு இருக்கோம். ஏன்னா கடகராசி தாயுள்ளம் கொண்டது அப்படின்னு சொல்றோம், தாய் போல பாத்துக்கிறது. ஏன் அப்படின்னு சொல்றோம், அதனுடைய சிம்பிள் வந்து உங்களுக்கு நண்டு. நண்டு என்ன பண்ணும், தன்னுடைய உயிரை கொடுத்து குழந்தைகளை காப்பாத்திட்டு அது இறக்கும் அப்படிங்கிறது ஒரு விதி. அது அப்போ தன்னுடைய உயிரை கொடுத்து தன்னுடைய குழந்தைகளை காப்பாத்துவாங்க, தன்னுடைய குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணுவாங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்ப இப்போ அதே மாதிரி 11ஆம் அதிபதி 5ல இருக்கும் பொழுது குடும்பத்துக்காகவே எல்லாம் செஞ்சுட்டு இருப்பீங்க. ஆனா இப்போ அதை தான் செய்வீங்க. அதுல ஒரு பங்கு உங்களுக்கு எடுத்துக்குவீங்க, உங்களுடைய ஆசைகளுக்காக எடுத்துக்குவீங்க, உங்களுடைய ஒரு சின்ன சின்ன சந்தோஷத்துக்காக ஒரு விஷயங்கள் செய்ய போறீங்க, அதுக்குண்டான தேவைகள் கிடைக்க போகுது, அதற்குண்டான வருமானமும் வரப்போகுது அப்படிங்கிறது கடகராசிக்கு இந்த மாதம் கண்டிப்பா நிச்சயம் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு.
குரு பகவான் இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களுக்கு 6 மற்றும் 9ஆம் அதிபதி 12ல நிற்கிறார். 6 கூடையர் 12ல இருந்தா கண்டிப்பா வேலை கிடைக்குங்க. வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். வெளிநாட்டுல இருந்து தன்னுடைய சொந்த ஊருக்கு வர்றவங்களுக்கும் இந்த மாதம் வாய்ப்புகள் உண்டு. அதே போல தன்னுடைய ஊர்ல இருந்து வெளிநாடு போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கும் வாய்ப்புகள் உண்டு. 6 12 தொடர்பு ஏற்படுது அப்படின்னாலும் ஷேர் மார்க்கெட்ல வெளிநாட்டு வருமானத்தை சம்பாதிக்க போறாங்க அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. வெளிநாட்டு வேலைகளும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அல்லது சும்மாவாவது ஒரு சுற்றுலா மாதிரியாவது போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது அவர் குரு அங்க இருக்கிற வரைக்கும் நடக்கும். இதுல எந்த டைம்ல வேணா நீங்க அதோடைய ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கும். இப்ப வக்ரம்னா கொஞ்சம் ஸ்பீடா நடக்கும்னு அர்த்தம். வக்ரம்னா கொஞ்சம் புடிவாதம் பண்ணி செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது அர்த்தம். அதனால இப்ப கொஞ்சம் ஸ்பீடா அந்த ப்ராசஸ் எல்லாமே நடக்கும். இப்ப அவரே 9ஆம் அதிபதியும் ஆகி 12ல நிற்கும் பொழுது அப்பாவுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அப்பாவுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்ல பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்னா உங்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு நீங்க போய் பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமா வரும். 9ஆம் அதிபதி 12க்கு வரும்போது ஃபர்ஸ்ட் அப்பா தான் பாத்துக்கணும். அவருக்கு மருத்துவ செலவுகள் அது வந்து நீங்க சுப விரயமா கூட இருக்கலாம். அப்பாக்காக ஏதாவது சொத்தை கொடுக்கலாம், அப்பாக்காக ஏதாவது வந்து சுப விரயங்கள் பண்றது இதெல்லாமே இருக்கு. ஏன்னா 12ஆம் இடம் சுப விரயத்தையும் சொல்லும், 12ஆம் இடம் மருத்துவ செலவையும் சொல்லும், அசுப விரயத்தையும் சொல்லும். அப்ப ஏதோ ஒரு காலகட்டங்கள் 9ஆம் அதிபதி 12ல இருக்கும்போது தந்தை சார்ந்த விஷயத்துல ஒரு விரயங்கள் உண்டு. அது உங்க ஜாதகத்துல நல்ல தசை நடந்துட்டு இருந்ததுன்னா நல்ல விதமா உங்களுக்கு விரயத்தை கொடுக்கும். தசாபுத்தி சரியில்லை, 6 8 12 கூடிய ஒரு திசையோ பாதகாதிபதி திசையோ ஏதாவது நடக்குது அப்படின்னா கொஞ்சம் தேவையில்லாத அசுப விரயத்தை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். பெரிய பிரச்சனையை தப்பிச்சிட்டீங்க. 7 8 கூடையவர் கடந்த 4 மாசம் 5 மாசமா சண்டை சச்சரவு பிரச்சனை மன குழப்பங்கள், குடும்பத்துக்குள்ள இருக்க முடியல, வெளியே போனாலும் பிரச்சனையா இருக்குது, ரொம்ப டிப்ரெஷன் அதிகமா இருக்கிறதெல்லாம் வந்து கடகத்துக்கு நிறைய நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ அந்த சனி பகவான் இப்போ அந்த வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் இதுல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு விலக போகுது. திருமண வரன் கைகூடி வரப்போகுது. திருமணத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் இதெல்லாம் உடைக்க போறாரு சனி பகவான். எதிர்பார்த்த வரன் வரப்போகுது. அப்பாவுடைய உடல்நிலையில மட்டும் இந்த மாசம் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி பாத்தீங்கன்னா கடகத்துக்கு இந்த மாதம் யோகம் யோகம் யோகமே. குலதெய்வம் உங்க கூட நிக்க போகுது. குலதெய்வத்துக்கிட்ட கேளுங்க, கண்டிப்பா கிடைக்கும். எந்த விஷயமாக இருந்தாலும் உங்க குலதெய்வ ஸ்தானாதிபதி, குலதெய்வ ஸ்தானத்துல 5 கிரகங்கள், 4 கிரகங்கள், 3 கிரகங்கள் அப்படிங்கிறது டிராவல் ஆகுது இந்த மாசம். ஸோ நீங்க என்றது எல்லாமே, நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்க, உங்களோட எண்ணங்கள் என்ன, அதை எல்லாமே உங்க குலதெய்வத்துக்கிட்ட சொல்லுங்க. நிச்சயமாக இந்த மாதம் அது பூர்த்தி ஆவதற்குண்டான அதீத வாய்ப்புகள் உண்டு. எல்லாமே உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா நான் சொல்வதை விட இன்னுமே நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே நடப்பதற்குண்டான அதீத வாய்ப்புகளையும் உங்க குலதெய்வமே ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது மாற்று கருத்துக்கள் இல்லை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.